அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ் சங்கம் AIT Club நடத்தும் 6 மாத தஜ்வீது வகுப்பில் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு வகுப்பு 2 பார்க்க போகிறோம். அலிஃப்லேருந்து யா வரைக்கும் மொத்தம் 29 எழுத்துக்கள் இருக்கா? அதில் முதல் 5 எழுத்து அலிஃப்லேருந்து ஜீம் வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிட்டோம், போன வகுப்பில் பார்த்துட்டோம். வகுப்பு 1 பார்க்காதவங்க முதல்ல வகுப்பு 1 பார்த்துட்டு வந்து இந்த வகுப்பு 2 பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி வகுப்பு 2ல் நம்ம என்ன பார்க்க போகிறோம், வகுப்பு 1ஓட தொடர்ச்சியாக அடுத்த 6 எழுத்துக்கள் ஹேலேருந்து ஜ வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஹ நடு தொண்டையிலிருந்து இந்த எழுத்து வெளியாகணும். இப்போ இங்கிலீஷில் சொல்லுவோம்ல ஹவுஸ்ன்னு, அந்த மாதிரி ஹ ஹ ஹ ஹ ஹ ஹ. இந்த எழுத்து நம்ம மேல் தொண்டையிலிருந்து வெளியாகணும். இப்போ எச்செல்லாம் நம்ம காரணம்னா ஹேன்னு காருவோம்ல, அந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் ஹெவியாக அழுத்தம் கொடுத்து இந்த எழுத்தை நம்ம சொல்லணும். ஹ ஹ ஹ ஹ. தால் இந்த எழுத்தை நம்ம மேல் பற்களோட வேர்களை நாக்கின் நுனியால் தொட்டு லேசாக சொல்லணும். தால் தால் தால். தால் இந்த எழுத்தை நம்மளுடைய நாக்கு நுனி இருக்குல்ல, நாக்கு நுனியால் மேற்பற்களோட விளிம்பில், அதாவது மேல் பற்களோட எண்டு இருக்குல்ல, அதை தொட்டு கொஞ்சம் வலுவான சவுண்டு கொடுத்து சொல்லணும். தால் தால் தால். ரா இந்த எழுத்தை நம்ம நுனி நாக்கால் மேல் பற்களோட ஈறுகளுக்கு கொஞ்சம் மேலே தொட்டு சொல்லணும். இந்த எழுத்தை கொஞ்சம் ஹெவியாக சொல்லணும். ராண்டு லேசாக ரேன்னு சொல்லிடக்கூடாது, இன்னும் கொஞ்சம் ஹெவியாக ரா அப்படின்னு சொல்லி சொல்லணும். ரா ரா ரா. ஜ இந்த எழுத்தை உங்கள் கீழ் பற்களோட விளிம்பில் நாக்கு நுனியால் தொட்டு வலுவான சவுண்டை சொல்லணும். இப்போ இங்கிலீஷில் சொல்லுவோம்ல ஜீப்ரா ஜெட்டுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சொல்லணும் ஜாண்டு. சரியா? ஜ ஜ ஜ. அல்ஹம்துலில்லா இன்றைக்கான வகுப்பு நமக்கு முடிஞ்சுது. இது வரைக்கும் நம்ம ஜ வரைக்கும் உள்ள எழுத்துக்களுடைய சவுண்டு நம்ம பார்த்தாச்சு. இன்ஷா அல்லாஹ் இந்த ஜ வரைக்கும் உள்ள இந்த எழுத்துக்களுடைய சவுண்டு இருக்குல்ல, இதை நீங்கள் என்ன செய்யணும், வீட்டில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சியை நம்ம அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்கினிய இமானிய சொந்தங்களே, மார்க்க பணியில் 10ஆம் ஆண்டில் ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ்ச்சங்கம் AIT Club-ன் அடுத்த முயற்சியாக AIT Club-ன் 6 மாத தஜ்வீத் வகுப்பு அட்மிஷன் நடைபெறுகிறது. இல்லத்தரசிகள், சிறுவர் சிறுமிகளுக்கு அரிய வாய்ப்பு. குர்ஆனை தஜ்வீத் முறைப்படி சரளமாக ஓதுவதற்கும் அலீஃப் பா முதல் தஜ்வீத் சட்டம் வரை முறைப்படி இலகுவாக ஓதுவதற்கும் உங்கள் ஓய்வு நேரங்களில் தினமும் வாட்ஸ்அப்பில் 5 நிமிடம் மட்டும் வகுப்பு பகிரப்படும். வாரம் ஒரு முறை ஜூம் காணொலி மூலம் தெளிவு வகுப்பு நடைபெறும். குறைந்த கட்டணம் மாதம் ரூபாய் 200 மட்டுமே. இறுதியில் சான்றிதழ் வழங்கப்படும். ஆசிரியை Irfana Raisha அவர்கள். ஒவ்வொரு மாணவிகளுக்கும் தனி கவனம் செலுத்தப்படும். AIT Club-ன் 6 மாத தஜ்வீத் வகுப்பில் இணைய ஸ்கிரீனில் வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்க.